காமாட்சி, காமாட்சி, சரி, புருஷன் அடிபட்டு கிடக்கிறான், கொஞ்சம் கூட அனுதாபம் இல்லாம பொண்டாட்டி சிரிக்கிறியே, நீ ஒரு பொம்பளையா?
அடச்சே வாய மூடு. உன் முகரக்கட்ட இருக்கிற லட்சணத்துக்கு பின்ன சிரிக்கா வேற என்ன செய்வாங்களா?
ஏன் என் முகரக்கட்டைக்கு என்ன?
ரொம்ப லட்சணமா தான் இருக்கு.
என்ன?
பக்கத்துல கண்ணாடி இல்லையே, அடுக்கு பானையில விழுந்த பெருச்சாளி மாதிரி இருக்கு முகரம்.
அடே, மஞ்சள் குங்குமம் நல்ல சகனம் தானே காமாட்சி?
ஏன் ஏதாவது புதுசா பொண்ணுன்னு பாக்க போறியா என்ன?
நீ அதுலயே இரு. அதை விட பெரிய விஷயம் சொல்ல வந்திருக்கேன்.
அதான் அது பெரிய விஷயம்.
மகாராஜா பெரிய பதவியை தூக்கி என் தலையில வச்சுட்டாரே, கேட்கணுமா?
என்னது பதவியா?
ஆமா, எனக்கு என்ன அது இந்த சிங்கக்குட்டியை பார்த்து என்னமோ அனாவசியமா கேட்கிறேன், எதுக்குன்னு?
உனக்கா? எதுக்கு?
இதுவரைக்கும் உள்ளூர் ஒட்டானா இருந்தேன், இப்ப உத்தியோகம் வசந்து போச்சு, வெளியூருக்கு மாத்தியாச்சடி கண்ணே.
அடச்சே தொடாத, கையெடு.
தொடவே இல்ல, அது காட்டியும் இப்படி ஏசுறிய முருகா.
கும்பிடு கும்பிடு, நல்ல புத்தியாவது வரட்டும். இந்த ஐயா, பிறந்த நாட்டை விட்டுட்டு போறதுல உனக்கு என்னய்யா அவ்வளவு சந்தோஷம்?
என்ன விவரம் இல்லாம உளர்ற? வேட்டை நாய் மாதிரி வெள்ளக்காரன் வீட்டை நோக்கி வேவு பார்க்க போகிறேன் தெரியுமா?
என்னது வேவு பார்க்க போறியா? நிஜமாவா? சரி சரி, உசுரோட திரும்பி வா மச்சான்.
காமாட்சி, ஒரு கால் அப்படி நான் யுத்தத்திலே செத்து விட்டால் என் ரத்தத்திலே கடுதாசி எழுதுகிறேன் போ.
அடா மூதி, அப்படியே சொல்லுதே? என் ஜாதகத்தை பார்த்து தாயா உனக்கு கழுத்தை நீட்டினேன். நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் உனக்கு சாவு கிடையாது.
ஏன் ஜாதகம் மட்டும்னா குரு யோகம் சுக்கிர தசை.
ஐயா ஐயா ஐயா, கூச்சல் போடாத, கூட்டம் கூட்டிடும். இங்கே இரு, நான் போய் மஞ்சள் தண்ணி கொண்டு வரேன்.
வாஸ்தவம் வாஸ்தவம், சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. காமாட்சி, காமாட்சி,
ஏயா கத்துற? நான் தான் வந்துகிட்டே இருக்கமில்ல.
காமாட்சி.
வா, கிழக்க நில்லு,
என்ன சொன்ன?
கிழக்க பார்க்க நில்லுன்னு.
எது எது கணக்கு?
எது மேற்கு?
அது தெரியாதா? இது மேற்கு.
இதுதான் கிழக்கு, இப்படி நில்லு.
ஆமா ஆமா, மறந்து போச்சு.
வெற்றியோட திரும்பி வா.
காமாட்சி,
ஆஹா, தட்டுறியா? தட்டு தட்டு, கையில தட்டு இருக்கு, வா பேசிக்கிறேன்.
வச்சுக்காத காமாட்சி.
யோ,
சீமாட்டிகளே, சீமான்களே, கட்டபொம்மனின் கொட்ட மணக்க கும்பினியின் சர்வாதிகாரம் பெற்று புது பதவியேற்றிருக்கும் மேஜர் துரை பேனர்மேன் அவர்களின் வருகை பாராட்டவே இன்று இந்த விழாவில் நாம் கூடியிருக்கிறோம். மேலதிகாரிகள் பொருத்தமான சமயத்தில் பொருத்தமான வேலைக்கு பொருத்தமான தலைவரை தேர்ந்தெடுத்து அனுப்பியது அவருடைய சிறந்த திறமையை காட்டுகிறது. உங்கள் அனைவரின் சார்பாக அவருடைய பதவியை நான் மனமாற வரவேற்கிறேன்.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மன், எட்டப்பர் கூறினார் இதுவரை என்னை புகழ்ந்து. அது அவர் பெரும் குணம். மிஸ்டர் எட்டப்பரும் அவர் சகாக்களும் நமக்கு துணையாக இருக்க நமக்கு பயமேது? இல்லை படைபலத்திற்குத்தான் குறைவேது? அவர்களால் நாமும் நம்மால் அவர்களும் வாழ வேண்டும். நமது பதவியும் அவர்களது பட்டமும் பெருக வேண்டும். எதிரிகள் ஒழிய வேண்டும். அதுவரை ஓய்விருக்காது எனக்கு, உறக்கம் கொள்ளாது, உணவும் செல்லாது. இப்பொழுது வயிறு புடைக்க உண்டோம், அது வயிற்றுக்கும் நாவிற்கும் இன்பம். இனி உடலுக்கும் செவிக்கும் இன்பம் உண்டாக.
குடித்தால் உற்சாகம், நிறுத்தினால் குறைந்து விடுகிறதே.
ஏன் நிறுத்துகிறீர்? இடைவெளி ஏற்பட்டால் சுய அறிவு வேலை செய்யும். அது கூடவே கூடாது.
ஆமா ஆமா ஆமா,
சோம்பல் வளரும், ஆற்றல் குறையும். குறைய விடாதீர் எட்டப்பரே, நிரம்ப குடியும்.
அருமையான உபதேசம், அருமையான உபதேசம். பாய்
எட்டப்பரே குடி, நிறைய குடி.
குடிப்பேன், குடித்துக் கொண்டே இருப்பேன்.
பிரபு, இப்ப உங்களுக்கு இன்பலோகம் தெரியுதா? பூமியை விட்டு புகை மண்டலத்துக்கு வந்திருக்கீங்களா?
எல்லா மண்டலத்துக்கும் போயிட்டேனாப்பா.
பிரபு,
எட்டப்பரே, இன்பம் இதோடு நிற்கட்டும். வாரும் செயலுக்கு. கட்டபொம்மனை ஒழிக்க திட்டம் என்ன? படையெடுப்பு வெகு விரைவில் இருக்க வேண்டும்.
இருக்கும் சேனைகள் போதுமா?
புதுச்சேனைகளும் புறப்பட்டு வருகின்றன.
வரட்டும் வரட்டும்.
பிரபு, படையெடுப்புக்கு முந்தி தூது அனுப்புவோமே.
அது உங்கள் நாட்டு பழக்கம்.
தர்மம் நியாயம் இதெல்லாம் பயன்படாது. திடீர் தாக்குதல், எதிர்பாராமல் எதிரி திணற வேண்டும்.
பலே, சரியான சதி. எட்டப்பரே, நீர் இந்த நாட்டில் பிறந்திருக்கவே கூடாது ஐயா.
ஆமாம் துறை மகனாரே, நான் தவறி பிறந்து விட்டேன். அது என் துரதிர்ஷ்டம்.
இல்லை, அது எங்களுடைய அதிர்ஷ்டம்.
பிரபு, அரிய சந்தர்ப்பம். திருச்செந்தூரில் திருவிழா. பாஞ்சாலங்குறிச்சி மக்கள் அனைவரும் திரண்டு அங்குதான் போயிருப்பர். இன்றே படை திரண்டால் நமக்கு பாதி வெற்றி கிடைத்தது போல்.
இல்லை இல்லை, இது அநீதி, அக்கிரமம்.
யாருடாவே போகலையே. எட்டப்பரே, நீர் கூறுவதுதான் சரி.
வீரத்தலைகள் ஊரில் இல்லாத நேரமே போருக்குகந்தது. இரவோடு இரவாக படைகள் புறப்படட்டும். நமது திட்டம் எவருக்குமே எட்டாத ரகசியமாக இருக்க வேண்டும். அவனது ஊரை நெருங்கும் வரை நமது யுத்தத்தின் அரவமே ஒலிக்க கூடாது. நமது நண்பர்களுக்கெல்லாம் செய்தி எட்டட்டும். உம்முடைய படைக்கும் ஓலை அனுப்பிவிடும். இப்பொழுது சொல்லும் எட்டப்பரே, நமது திட்டத்தின் முடிவு என்னவென்று.
வெற்றி, வெற்றி!
ஆபத்து, ஆபத்து! பிரபு, இரவோடு இரவாக பானர்மேன் படையெடுத்து வருகிறான். நான் எவ்வளவோ தடுக்க முயற்சித்தேன், முடியவில்லை. எட்டப்பர் உளவு கூறினார், பாஞ்சாலங்குறிச்சி மக்கள் திருச்செந்தூர் போயிருப்பர் என்று.
முருகா, அமுதமும் விஷமும் ஒரே இடத்தில் தான் விளைகிறது. அழகும் நஞ்சும் அதுபோல்தான். கட்டபொம்மனும் எட்டப்பனும் ஒரே மண்ணில் தான். என்ன செய்வது? சரி, போர் முரசு ஒலிக்கட்டும். திருவிழா காணச் சென்ற மறவர் கூட்டம் உடன் நாடு திரும்பட்டும். கோட்டை கொத்தளங்களிலே காளையரின் காவல் வலுப்பெறட்டும். பாசறைகள் நிரம்பட்டும். திறவெடுத்த தோள்களை நாடி வருகிறது பலிப்பட்டாளம். போர்! போர்! வீரவேல்!
நிறுத்துங்கள் நாடகத்தை, நிறுத்துங்கள் நாடகத்தை. பாஞ்சாலங்குறிச்சி போர் முரசு கேட்கிறது, புறப்படுங்கள் உடனே.
போர் முரசு கேட்கிறது, யுத்தம் ஆரம்பமாகிவிட்டது. முத்தாளி, என்னை மன்னித்து விடு, நான் வரட்டுமா?
வெற்றியோடு வாங்க அத்தான்.
எல்லாரும் புறப்படுங்கள்.
வெள்ளையம்மா, வெள்ளையம்மா, வெள்ளையம்மா,
அத்தான், என்ன இது?
எதிரிகள் பாஞ்சாலங்குறிச்சியை நோக்கி படையெடுத்து வருகிறார்களாம். போய் வர எனக்கு விடை கொடு வெள்ளையம்மா.
ஐயோ அத்தான்,
வெள்ளையம்மா, என்ன இது? அழுகையா ஆனந்த கண்ணீரா?
சொல்ல நான் எழவில்லை. நான் என்ன செய்வேன் அத்தான்?
கோடையா என் மனைவி?
இல்லை அத்தான், இல்லை. என் கண்ணீருக்கு காரணம் உண்டு. போர்க்கோலம் இப்போது விடுங்கள், பிறகு பேசலாம் அத்தான்.
ஆண்மையின் அழிவிற்கு கண்ணீர் காரணமாக கூடாது. பெண்ணின் பெருமையை குலைப்பவளே, பேசாமல் போ. வாழைத்தோப்பு அழிய, மல்லிகை தோட்டம் வாட, ஆந்தையும் கூகையும் அலற, இவையெல்லாம் அழிவுக்கு அடையாளம் என்கிறாய். அப்படியே ஆகட்டும், அதற்காக எதிரியிடம் இதை சொல்லி வீரத்துக்கு வாய்தா கேட்கட்டுமா?
அத்தான், அத்தான், வீரத்திற்கு ஒரே மனிதர். உங்கள் வீரத்தை கண்டு காதலித்த மங்கை நான். இளமை அனுபவிக்க துடிக்கும் இன்பமெல்லாம் நம் இதயம் நிரம்ப ததும்புகிறது. அத்துடன் வயிற்றிலே கரு, அது முழு உருவாகி வெளிவந்து அப்பா என்று அலறும் போது, கண்ணே நான் அருதாலி குடிகேடி, உன் அப்பாவை காத்து வைத்து உனக்கு காட்ட முடியாத மூதேவி என்று சொல்ல என் நெஞ்சத்திற்கு பலமில்லையே அத்தான். அதற்காகத்தான் அத்தான் உங்களிடம் கெஞ்சி கதறுகிறேன். பொல்லாத வேளை முன்னோக்கி இருப்பது அறிந்தும் போவது சரியா என்று.
எப்போதடி பொல்லாத வேளை? ராகு காலம் பார்த்தா இடி இடிக்கும், நெருப்பு அணைட்டுமே என்று காற்று காத்திருக்குமா? அதுபோல் வீரத்துக்கு வேலி ஏதடி? கடமைக்கு முன் கடமை காட்டுவது மடமை அல்ல.
தங்களோடு கைகோர்த்து வாளேந்தி கைவர் தலை கொய்ய களம் புகுந்திருக்காதா இந்நேரம்? வாயும் வயிறுமாகவே என்னுள் மற்றுமோர் இன்ப உயிரை சேர்த்து காத்து வைத்திருக்கிறேன் அத்தான். அதை உலகையே எட்டி பாராதே என்று எப்படி அத்தான் அழித்து விடுவது?
பிள்ளையம்மா, நீ கூறும் பிள்ளை பாசம் எனக்கு மட்டும் இல்லையா? வரும் யுத்தத்தை அதனால் தடுத்து விட முடியுமா? நீ வீராங்கனை அல்லவா? கொஞ்சம் யோசித்து பார் வெள்ளையம்மா, யோசித்து பார்.
அத்தான், இன்று விட்டு நாளையாவது நீங்கள் போகக்கூடாதா?
அடி வெள்ளையம்மா, அது நம் பேருக்கு ஊறு தாடாதா? என் வார்த்தையை கேள். வீரப்போருடை புகுந்து மாறிலே புண்ணுடன் வாழாத தமிழனை வரலாறு மதிக்காது என்பது உனக்கு தெரியாதா? வியாதி பிடித்து ஒரு தமிழன் இயற்கையாகவே சாக நேரிட்டாலும் அப்பிணத்தின் மார் மீது வாள் கொண்டு கீறி வீரச்சாவுக்கு அவனை இலக்காக்கி பின்னர் தான் எரிப்பது இம்மரக்குலத்தின் மாண்பு. இவ்வீர வாழ்க்கை உலகிலே வேறு எங்கேனும் நீ கேட்டதுண்டா? இது நமக்கே சொந்தம். சாத்திரம் காட்டும் கட்டுக்கதைகளில் கூட இத்தமிழன் சரித்திரம் காட்டும் கற்பனை முளைத்ததில்லையடி. ஆறறிவு படைத்தவளே, சிந்தித்துப் பார். செயல் செயல், அது ஒன்றே நமது வெற்றி.
உங்கள் முடிவு ஒன்றானால் என் முடிவையும் கூறிவிடுகிறேன். உங்களை பிரிந்து என்னால் உயிர் வாழ முடியாது. என்னுள்ளே என் உயிரை உண்டு வாழும் மற்றொரு ஜீவனின் பசி தீர்க்க உதவாமல் என் ஆவி நீங்கிவிட்டார். துடித்து துடித்து தாய் தந்தையரை சபித்து சபித்து வெம்பி வெடித்து சிதைந்து அழிந்து விடும் அத்தான். ஐயோ அத்தான், அத்தான், அந்த கொடுமையை!
போர் போர்!
அத்தான், அத்தான், என் அத்தான் போய்விட்டார். நான் உடனே போக வேண்டும்.
இந்த நிலைமையிலே அம்மா
என்னை தடுக்காதீர்கள், நான் போய்த்தான் தீர வேண்டும். அத்தான், அத்தான்.